ஓம் சரவண பாப அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பலன்கள் விசு வாவசு வருடத்தினுடைய பலன்களை பன்னீர் ராசிக்கு காணவிருக்கிறோம் தமிழ் மாதங்கள் மொத்தம் வந்து அறுபது அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து வருது இந்த விசுவாசு வருடம் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லும்பொழுது நிறைய வந்து நன்மையும் தீமையும் பலந்த பலன்களாக தராங்க இந்த விசுவா வசு வருடத்துடைய ஆரம்ப மாதமே சித்திரை மாதமாக இருக்கும் கோடைமலை வந்து நன்கு பொழியும் காய்கறிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சாலுமே வி விலைவாசி ஏறுன்னு சொல்கிறாங்க தங்கம் வெள்ளி விலைகள் வந்து மேலும் ஏறும் பங்கு வர்த்த வ விலைகள் வந்து கட்டுக்குள் இருக்கும் விவசாயம் செழிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க இந்த வருடம் வந்து விரயம் வந்து கம்மியாக இருக்குது அதனால எல்லாருக்கிட்டேயும் வந்து சேமிப்புகள் அதிகமாகும் இவ்வருடத்தில் வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாகும் ஏன்னா அனாரோக்கியத்தோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்குது ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எப்போவுமே சனிலாம் மீனத்துக்கு வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் டைஜஷன் பிரச்சனை முழங்கால் மூட்டு வலி ஏன்னு சொன்ன செரிமான கோளாறு இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உணவில் வந்து நிறைய நல்லனை எடுத்துக்கொள்வது உடலில் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது கழிவு முதல்ல வந்து வெளியே போகுதா அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துடணும் அதே போல கொல்லு நான் சொன்ன மாதிரி நல்லா நல்லா சமையல சேர்த்துக்குவது இயற்கை காய்கறி உணவுகளை வந்து அதிகம் சாப்பிடுவது புரோட்டீன் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தண்ணி குடிக்கணும் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் இந்த வருட ஆரம்பத்தில் என்ன மாதிரியான ககனிகள் இருக்குதுன்னு அப்படின்னு வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கு மேஷத்தில் சூரிய பகவான் ரிஷபத்தில் குரு பகவான் கடகத்தில் செவ்வாய் பகவானும் கண்ணியில் கேது பகவானும் புதன் சனி சுக்கிரன் ராகு இவங்க எல்லாம் வந்து மீனத்தில் உதயமாகிறாங்க இந்த கோள்களின் கோச்சார நகர்வு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்றத நம்ம அந்த பதிவில் காணவிருக்கிறோம் தனித்தனி பதிவுகளாக தரவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து இது சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை மிக சிறப்பாக கடந்து வந்துடலாம் மித ராசி லகனத்துக்கான இந்த புத்தாண்டு விசுவாபசு வருடத்துடைய பலன்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போது ரொம்ப அருமையான ஆண்டு மிதன ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம் நிறைய வந்து தொழிலில் இருந்து அஹ் இருந்து பணம் கொடுக்கல் வாங்குறதுல இருந்து எதுவுமே இன்னும் சரியா அமையிலேயே நமக்கான ஒரு வாழ்க்கைய அமையில ஒரு தொழிலாக அமையல நம்ம மனசில் நினைச்ச ஒரு சில விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னா கூட முடிய மாட்டேன் அங்கே ஒரு ஆரோக்கிய குறைபாடு வந்துடும் எழுத்து இஷ்யூவை அதிகமாக சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மிதன ராசி ஏன்னா ஆறு எட்டு ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா சம்மந்தப்பட்டுடும் மிதன ராசி லக்னமா இருந்தீங்கன்னா நிறைய வாழ்வியல் செயல்பாடுகள் முறைபாடுகள் இதெல்லாம் வந்து பிராம்பா தினசரி வாழ்க்கையில கடைபிடிக்கணும் ஏன்னா ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்து இவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் நான் வந்து வைத்தியத்துக்காகவே என் காசை ஃபுல்லா செலவு பண்ணேன் இல்லை ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த இந்த மிதுன ராசி வருடம் வருடம் உங்களுக்கு ரொம்ப ஏற்றமான ஆனால் ஹெல்த் இஷ்யூல கொஞ்சம் கவனம் அதிகம் தேவை வந்து சொல்லியாச்சு தோட்டு விஷயங்கள் பிரச்சனைகள் பிரச்சனைகள் நிறைய வந்து எதிர்பார்ப்பெல்லாம் வச்சுட்டு அதெல்லாம் சொல்லிட்டு கஷ்டப்படுறது இதை மட்டும் வைத்துக் கொள்ளக்கூடாது ஏன்னா மற்றபடி ஏன்னா எல்லாருமே வந்து அஞ்சு பேர்லாம் ஒன்னா இருக்கிறதுல நம்ம கொடுக்குறோம் திருப்பி நமக்கு அதே மாதிரி கிடைக்கணும் ஏன்னா புதுமை நிறைய விரும்புபவர்கள் ஒரு சில விஷயம் சாப்பாடு விஷயத்துல ரொம்ப அந்த ருசியா சாப்பிடக்கூடியவர்கள் பக்கத்து வீட்டில் என்ன கொண்டு போச்சாலும் இவங்களுக்கு அந்த வந்துடும் வாசனை இந்த வாசனையை வச்சு அதை அந்தந்த பொருள் போட்டுக்கிறாங்கன்றதை கண்டுபிடித்திருக்கூடக்கூடியவர்கள் அதனால உடல் ஆரோக்கியத்தை அதிகப்படியான கவனத்தை மேற்கொள்ளணும் ஒரிஜினல் ஆஹ் பன்னெண்டில் சனி இருப்பதுனால இந்த காலகட்டம் மிதனத்துக்கு ரொம்ப அருமை இது வரைக்கும் வந்து நான் பாசிட்டிவாவே சிந்திக்கல அப்படின்றவங்கெல்லாம் நேர்மறையா சிந்திச்சு ஒரு கொள்கை கோட்பாடோட ஒரு நல்லதையே ஒரு முழு பாசிட்டிவா இருக்க போறீங்கன்னா இந்த காலகட்டம் குரு உங்க ராசிக்கு லக்னத்தில் வந்து ராசி லக்னத்துல வந்து திரு பெற்றுடுவார் ஒரு நல்ல ஒரு நேர்மறை தாட்ஸை கொடுத்தோம் ஃபர்ஸ்ட் உங்க தாட்ஸே வந்து உங்கள் எண்ணமே உங்களை வந்து வெற்றி பெற வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு எண்ணமும் செயலும் உங்கள் எண்ணம் எழுத்து செயல்பாடு ஒரு தெளிவா ஒரு சிறப்பா இருந்தால் அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அது நேரம் எங்கே பார்க்கணும்னா ஐந்தாம் இனத்தை பார்க்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அந்த பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுக்கு வாழ்க்கையில் எல்லா வகையிலையும் ஒரு படி மேலே உயர்வதை வந்து காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏழாம் வந்து சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் திருமணம் வாழ்க்கையில பிரச்சனைகள் நீங்குவது திருமணமே ஆகலைன்னா நமக்கு இந்த காலகட்டம் நடைபெறுவது பார்ட்னர்ஷிப்பில் இருந்த பிரச்சனைகள் நீங்க து புதுசா பார்ட்னர்ஷிப் ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் வந்து ரொம்ப புதுசா அமைவது ஒரு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அதுல பிரச்சனை அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சி ஒரு இரண்டாவது மனம் வந்து நடைபெறுவது பாக்கியம் நிச்சயம் உண்டு தாய் தந்தை என்ற பாக்கியமும் உண்டு இல்லை எனக்கு ஒரு வண்டி வீடு வாகன யோகமும் உண்டு சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்பு பேர் புகழ் அங்கீகாரம் கிடைச்சிடும் ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டு போய் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுப்பது சாப்பிட்ற மருந்து இந்த காலகட்டம் வந்து உடம்பு ஏற்றுக்கோணுவான் வேற்றுமொழி பேசுபவர்களால் நல்ல நன்மை பாக்கியங்கள் உண்டு தந்தை வழி சொத்துக்கள் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருந்தது செஞ்சு தந்தைக்கு எனக்குமே பிரச்சனை அப்படின்றவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் தந்தை வழியால் மிகப்பெரிய ஆதாயம் யாரையான ஒரு உதவினா எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கிறோன்னா கண்டிப்பாக அவர்கள் மூலியமாக அந்த உதவி வந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இதுனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக சிறப்பான பாக்கியங்களை வாழ்வில் வந்து ஒரு படி மேலே போகக்கூடிய அதி அற்புதமான ஒரு சிறப்பான நேரத்தை வந்து போறீங்க தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு உத்தியோகம் அதே போல உங்களுடைய ஹெல்த்து வெல்த்து ஃபேமிலி வைஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் மன நிறைவு மன மகிழ்வாக இருக்கும் இந்த காலகட்டம் இதெல்லாம் கூடுதலாக பெற்றுக்கொள்வதற்கு நிறைய சேரிட்டி சேவை மனப்பான்மையுடைய உடன் ஆத்மார்த்தமாக ஈடுபட்டு செய்யும்போது வாயிலா ஜீவனங்களுக்கு செய்யும்போது மிக பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் பூமாக வாழ்க்கையில் காணலாம் எல்லா துறையிலிருக்குமே ஒரு மீடியா துறை அழகுத்துறை அதிர்ஷ்ட நம்பி செய்யக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகப்பெரிய முன்னேற்றங்களை நிச்சயம் காண்பார் நான் ஏற்கனவே சொன்னாங்கன்னா வண்டி வீடு வாகன யோகத்துலேருந்து ஒரு நல்ல ஒரு சாப்பாடு கூட சாப்பிட முடியும் அந்த மாதிரி வந்து ஒரு அருமையான காலகட்டங்களுக்கு கிடைக்கும் மிதினம் ஆஹ் விளரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு முத்தாய்ப்பான ஒரு சக்சஸ்ஃபுல் சர்வைவல்ல வந்து நீங்க வந்து லீட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு நேரம் அப்படின்னு வந்து வாழ்க்கையை வந்து வாழ்றதே ஒரு நம்மளுடைய வாழ்க்கையே ஒரு வெற்றிக்கான அடையாளமா இருக்கும் அந்த மாதிரி சனீஸ்வர சிறப்பாக கொண்டு போயிடுவார் எட்டு ஒன்பதுக்கு இந்த காரணம் பத்துல இருக்கும்போது உழைப்பு அதிகமாக தேவைப்படா உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சி எல்லாத்துலயுமே வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல எதிர்பார்க்க கூடாது தரையில இறங்கி சமுதாயத்துல இறங்கி நீங்க வந்து மற்றவங்களுக்கு உதவுற மாதிரி இறங்கி வேலை செய்யும் போது இந்த டெக்னிக்கல் வைஸா செய்யாம அடுத்தவங்களுக்கு உதவி பண்ற மாதிரி உங்களுடைய நோக்கம் உங்க கான்டாக்ட் சிறப்பா இருக்கும்போது உங்க கண்ட் வந்து ஒவ்வொரு நாளும் புதுமையாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்வில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க பெறுவீர்கள் இந்த பலன்கள்லாம் கோவிலின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் செய்ய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இத ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த காலகட்டம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க முருகன் வழிபாடு பழனியில் இருக்கக்கூடிய திரு ஆமன்குடி முருகப்பெருமானை வழிபட்டு அதுக்கப்புறம் பழனி மலைமையில் இருக்கும் முருகனை வழிபடும்பொழுது தோறு மிகப்பெரிய ஏற்றனையும் மாற்றங்களை காண்பீர்கள் மயில் மீது அமர்ந்திருக்கும் முருகனையும் வழிபடலாம் தம்பதி சமேதராக இருக்கிற முருகனை இன்னும் பச்சை கலரில் திருச்செந்தூர் முருகன் இருப்பார் அவரை வழிபடுவதும் உங்களுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஒரு மன நிறைவு மன தாராளமாக தந்துடும் இந்த ராசி லக்னக்காரன் அன்பர்களுக்கு என்ன மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரித்துள்கிற நிறைய வேள்மாறல் கந்தசஷ்டி கவசம் கந்த குரு கவசம் என்ன மந்திரம் தெரியுதோ உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தை ஃபோனை எடுத்த உடனே ஓம் முருகா ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்னு சொல்லி கொண்டே உச்சரித்து கொண்டே வரும்போது என்ன பண்ணுறது உங்களுக்கு தெரியாது உங்கள் லைஃப்பில் வந்து ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு சூழலும் உங்களை இறைவன் கை கை கைத்தளம் பற்றி உங்களை வந்து மிக சிறப்பாக கூட்டிகிட்டு போயிடுவார் ஒரு இருட்டில் போகிறோம் கண்ணும் தெரியல அப்படின்னும்போது நம்மளை யாராவது ஒருத்தர் கை பிடிச்சிட்டு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இறைவன் உங்கள் அருகே அப்படின்னு வந்து சொல்லிடலாம் புத்தாண்டில் பன்னிர ராசிக்காரளம் ஒரு எண்ணமா பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா நல்லா இருக்கிறவங்களும் சரி இல்லை ஒரு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி நிறைய தான தர்மம் பண்ணுங்க ஏன்னா சால சக்கரத்தின் ஒரிஜினல் விரய பாவம் ஆயிடுச்சு அந்த விரயம் வந்து உடல் விரயம் பொருள் விரயம் உறவுகள் விரயம் உறுப்புக்கள் விரயம் அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப்பு அதே போல் நம்மளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பு எல்லா விதமான கால காலவிரையும் போ அதே போல் நேர விரையும் நம்ம உடம்புல இருக்கிற சக்தி எனர்ஜி ஃபுல்லாக ட்ரைனாக போகுது அப்போ நம்ம எப்படி வந்து இந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்கள் மூலம் நம்மளை வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு செய்கிறத விட நம்ம நிறைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போடும்பொழுதும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட என்ன சுக்கரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் பண்ணி போயிருக்காரு அப்போ நாலு பேருக்கு ஒரு சேரிட்டி மூலியமா உதவி பண்ற தான தர்மங்கள்லாம் உதவி பண்ணும் நம்ம அன்றாட பட்ஜெட்ல நம்ம வீட்டு செலவுகளுக்கு உதக்குற மாதிரி ஒரு தொகையை தான தர்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளால் ஏன்றது சாமிக்கு தெரியும் எவ்வளோ தொகை நம்மளால முடியும் நம்ம ஒதுக்கி செயல்படுத்தும் போது அம்மா நிதியெலாம் உதவி பண்ற மாதிரி இல்லை சொல்லணும் உழல் உழைப்பை கொடுங்க சமுதாயத்தில் இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உழைப்பை வந்து தாராளமாக கொடுங்க தூய்மை காவலர்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எப்போ முடியுதோ மதியம் மூணு டு ரெண்டு இல்லை அந்த நாளிலைய இப்போ ஒரு மாச ஒரு நாள் ஆரம்பத்தில் நாள் இப்போ சித்திரை மாதம் பிறப்புனா அந்த மாத மாதப்பிறப்பில் ஒரு நாள் அந்த மாதிரி வந்து தான தர்ம காரியங்களை நம்ம மூளை எமோ ஃபிசிக்கலி மென்டலி எமோஷனலி ஃபினான்ஷியலி உடலாலும் நம்ம அறிவாலும் நம்ம ஒரு ஆதரவு ஒரு ஆறுதல் சொல்கிறதுனாலும் ஒரு ஃபினான்ஷியலாகவும் நம்ம வந்து சப்போர்ட் மற்றவங்களுக்கு பொழுது நம்மளுக்கு இறைவன் வந்து நிறைய ஒரு அனுகிரகம் பண்ணுவார் அந்த மாதிரி ஒரு விரயங்களை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க மகிழ்வித்து மகிழ் சொல்லும்பொழுது கிராட்டிடியூட் இஸ் ஆட்டிடியூட் ஒவ்வொரு இதுக்கும் நன்றி சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அன்பு எந்த குறையுது நன்றி உணர்வும் ஒரு பிரச்சனை ஒரு உறவு நம்மளுக்கு வரல போது நமக்கு எந்த வீக் ஆகுறோம் அன்பும் நம்மளுடைய நன்றி உணர்வும் குறையும் போதுதான் தான் இடத்துல வந்து பிரச்சனை உருவாகுது எனக்கு யாரும் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது நம்மளுக்கு வந்து பீப்புள்ஸ் கிடையாது அவங்களை வந்து பக்குவமாக கையாளக்கூடிய திறன் நம்மளுக்கு தான் இல்லை அதனால இந்த காலகட்டம் அனைவரையும் நேசிப்போம் நம்மளை மாதிரியே அடுத்த உயிரிலையும் நேசிக்கும் போது நம்மளை ஒரு சிறப்பான பாசிட்டிவ் கேடயமாக ஏற்பட்டு வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் எந்த சூழலையும் எந்த காலத்திலையும் நம்ம வந்து பெறலாம் இந்த காலகட்டம் வந்து கோலரு பதிகம் தினமும் கேட்கணும் நவகிரகங்களை நண்பனாக்கி கொள்ள கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல் நாளென் செய்யும் என்னை தான் செய்யும் என்னை நாடி வந்த கோல் செய்யும் குறும்பூற்றில் செய்யும் குமரேஸ்வரர் தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோலும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை தொடர்ந்து வந்து பாடுபோ வரும்போது இந்த கிரகப்பயிற்சியும் எந்த கையர் கிரக கடைப்பயிற்சி நடந்தாலும் நம்ம மூன்று கடைப்பயிற்சி இந்த வருடம் இருக்குது என்ன அது சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இந்த பயிற்சிகள் எல்லாம் திறம்பட கலந்து நம்மளுடைய வாழ்வை ரொம்ப ஒரு வளமான வாழ்வாக மாற்றி கொள்ளலாம் எந்த குரு பயிற்சியும் கண்டு நம்ம வந்து அஞ்ச வேண்டியதே இல்லை ஏன்னா முருகனுக்குள்ளே தான் பன்னெண்டு ராசிகள் ஒன்பது நவக்கிரகங்கள் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் பன்னிரு ராசிகள் இதெல்லாம் அடக்கம் அப்போ நம்ம அவன் வள்ளல் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயப்படணும் அவன் பிடித்து நம்மளை வழிநடத்தி செல்வான் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இளை அனைத்தும் நிறைவாகற்றும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிக்கை ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி கிட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சுமமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் உங்கள் இல்லங்களுக்கு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு சுகமுகூர்த்தங்கள் குறித்து கொள்ளலாம் படி பெயர் வைத்து தரப்படும் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிலையக்கும் சிறப்பான பெயரை அமைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவை பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு